புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய இயக்கமாகிய இரட்டை இலை சின்னத்தை நாங்கள் முன்னிறுத்தி நம்முடைய தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆட்சி மீண்டும் தொடரவும், அம்மாவை ஆட்சி தொடரவும் இந்த தேர்தலானது களங்காண இருக்கின்றோம். இந்த தேர்தலானது தமிழகம் மட்டுமில்லாமல் இந்தியா முழுவதும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் தேர்தலாகும். சொல்லப்போனால் தமிழர்கள் எங்கெங்கே இருக்கிறார்களோ உலகமெல்லாம் மீண்டும் நம்முடைய அம்மாவுடைய ஆட்சி நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையிலே வர வேண்டும் என்ற எண்ணத்தில் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் பேராதரவு இருந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது karur சட்டமன்ற தொகுதிக்கு நம்முடைய வேட்பாளராக நம்முடைய அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ் அவர்களை தலைமை கழகமானது அறிவித்திருக்கிறது. கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் OPS அவர்களும் துணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அறிவித்திருக்கிறார்கள். இது வெற்றி பெறுவது முக்கியம். அது எல்லோருக்கும் தெரியும். மக்கள் நல்ல ஆதரவு இருக்கிறது. பல்வேறு நல திட்டங்களை எல்லாம் அம்மாவுடைய வழியிலே நானாண்டு காலம் சிறப்பாக நம்முடைய முதலமைச்சர் செய்திருக்கிறார்கள். ஆகவே பெண்களிடமும் இருக்கட்டும், பொதுமக்களிடமும் எல்லோரும் இந்த ஆட்சி மீண்டும் மலரும் என்ற நம்பிக்கை எல்லோரும் இருந்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை தெரியும், அது குடும்ப அரசியல். எல்லோரும் இப்போ எம்எல்ஏ போட்டுக்கிறோம், திரும்ப எல்லாம் அவங்க ஃபேமிலி தான் வந்திருக்குது. இப்படி ஸ்டாலின் அவருடைய மகனை கொண்டு வந்திருக்கிறார். இப்படி ஒரு குடும்ப அரசியல் வருவதை இந்த நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த குடும்ப அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதுதான் இந்த தேர்தலில் முக்கியமான ஒரு நோக்கமாகும். அது மட்டுமல்லாமல் நல்ல திட்டங்களுக்காக போராடுகின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நாடாளுமன்றத்தில் எல்லாம் நாங்கள் எல்லாம் குரல் கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். அங்கு இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இந்த தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அம்மாவுடைய ஆட்சியும் புரட்சியாளருடைய அந்த ஆட்சியையும் கொண்டு வருவார்கள் என்ற முழு நம்பிக்கை சொல்கின்றார்கள். ஆகவே இந்த கூட்டணியானது அமைந்திருக்கின்ற கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ்நாடு காங்கிரஸ் எல்லா இயக்கங்களும் சேர்ந்து நடத்துகின்ற கூட்டணியானது மாபெரும் வெற்றி தரும் கூட்டணியாகும். ஆகிய கரூரை பொறுத்தவரையில் எப்பொழுதும் அனைத்து இந்திய அண்ணா கோட்டையாக இருக்கின்றவர். நான் இங்கு வந்து 6 நாடாளுமன்ற தொகுதி தேர்தலில் போட்டியிட்டு இருக்கின்றேன். இந்த பகுதியில் ஒரு முறை புது ராஜா பழனிசாமி இருக்கும் பொழுது பொறுப்பாளராக இருந்திருக்கின்றேன். 7 நாடாளுமன்ற சட்ட தொகுதி தேர்தலிலே நான் அனுபவங்களை பெற்றிருக்கின்றேன். பார்க்கும் பொழுது எங்கு சென்றாலும் கரூரில் இரட்டை இலைக்குத்தான் வாக்கு, எடப்பாடி பழனிசாமி ஆட்சி வர வேண்டும், OPS CPS நடத்துகின்ற இயக்கம் வெற்றி பெற வேண்டும், அம்மாவுடைய ஆட்சி மீண்டும் வர வேண்டும். விஜயபாஸ்கர் நன்றாக பணி செய்திருக்கின்றார். அமைச்சராக இருந்து கொண்டு பல்வேறு திட்டங்களை கரூருக்கு தந்திருக்கின்றார். அவர் வெற்றி பெறுவது உறுதி உறுதி என்ற உறுதியைத்தான் நான் என்னுடைய ஆகவே இப்பொழுது ஒரு ஒரு நாங்கள் எல்லாம் கடவுளோட நம்பிக்கை உள்ளவர்கள் தான். அதன் அடிப்படையில் இப்பொழுது பூஜைகளும் செய்துவிட்டு இப்பொழுது கொடங்கிப்பட்டியில் இந்த பிரச்சாரத்தில் இங்கிருக்கின்றோம். இது வெற்றி பெறுவது உறுதி. இரட்டை இரட்டை. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி எடப்பாடி பழனிசாமி அவர்களிலே அம்மாவுடைய ஆட்சி, புரட்சி எம்ஜிஆர் ஆட்சி அமையும் என்பதை தெளிவாக சொல்ல விரும்புகிறேன்.
தேமுதிக பிரிந்ததுனால அதிமுக கூட்டணிக்கு பாதிப்பு இல்லையா?
இல்லை, சொல்றது திமுக கூட்டணி யாரும் வேண்டாம்னு சொல்ல, அவங்களா விரும்பி வெளியே போயிருக்காங்களே தவிர நாங்கள் அண்ணா திமுக வேணாம்னு சொல்லவில்லை. அவர்களுக்கு விருப்பம் இல்லாதப்ப நாங்கள்லாம் என்ன செய்ய முடியும்? ஆகவே இப்பொழுது இரட்டை இலைக்குத்தான் வாக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த திட்டங்கள் எல்லாம் மக்கள் மனதில் இருக்கிறது. ஓபிஎஸ் அவர்களும் இபிஎஸ் அவர்களும் இணைந்து சிறப்பாக கட்சி நடத்தி செல்கின்றார்கள். ஆகவே அந்த இயக்கத்துக்காக வாக்களிப்பதற்கு மக்கள் எல்லாம் முடிவெடுத்து விட்டார்கள். ஆகவே இந்த கூட்டணியானது வெற்றி பெறுவது உறுதி. ஆனால் மற்றவர்கள் நண்பர்களாக இருந்தவர்கள் மீன் நண்பர்களாக இருப்பதற்கு அது விரும்புகிறாங்க. யாரும் பிறகு நாங்கள் ஒரு குற்றமாக சொல்ல விரும்பவில்லை. நாங்கள் கடைசி வரையில் விஜயகாந்த் இருக்க வேண்டும் தான் விரும்பினோம். அவர்கள் விரும்பாத போகும்பொழுது நாங்கள் ஒன்றும் செய்வதற்கு அது இல்லை.
மீண்டும் செந்தில் பாலாஜி இங்க போட்டியிடுறாரு, போட்டி எப்படி இருக்கும்?
ஏங்க, அவர் அண்ணா திமுக பி டீமில் வந்து போனவருங்க. எல்லாம் அதெல்லாம் அவங்க எல்லாம் அங்கே போய் திமுக காணாது பண்ணிட்டார். அங்கேயும் உங்களுக்கு தெரியும் இல்லை, அண்ணா திமுகலேருந்து போனவர் ஒரு அண்ணா ஒரு தேர்தலில் ஒரே முறையில் ஒரு ரெண்டு கட்சியில் ஜெயிச்சு காமிச்சார். நல்லன்னு சொல்லலை, எங்கள் அண்ணா திமுக ஜெயிச்சு பட்டது. பிறகு பொய் வாக்குறுதிகள் கொடுத்து ஏமாற்றி ரெண்டாவது முறை வெற்றி பெற்றார். மக்கள் புரிந்து கொண்டார்கள் இவரை நம்பி, ஏன்னா ஆர் செந்தில் பாலாஜி என்று தெரியும். ஆகவே அதை பற்றி நம்ம கவலை இல்லை. செந்தில் பாலாஜி எங்களுடன் இருந்தவர் தான். அவர் எப்படி செயல்படுவார், என்ன செயல்பட்டார் என்று எங்களுக்கு தெரியும். மக்களுக்கும் நன்கு தெரிந்திருக்கிறார்கள். ஆகவே உண்மையான திமுக காரெல்லாம் அண்ணா திமுக ஓட்டு போடுவாங்களே தவிர அவர் போட்டு ஓட்ட மாட்டாங்க. திமுக காரர் ஓட்டு போட மாட்டாங்க, பார்த்துட்டே இருங்க. உண்மையான நிலவரம். ஏனென்றால் இன்னைக்கு திமுக காணாது பண்ணிட்டார். அங்க நான் பெயரை சொல்ல விரும்புகின்ற தப்பு ஒன்றும் இல்லை. கேசி பழனிசாமி நிலைமை என்ன பாவம். பிறகு கருணாநிதி என்ற ஒன்றிய செயலாளர் கரவக்குறிச்சி அவர் நிலைமை என்ன? நன்னியூர் ராஜேந்திரன் எங்கே இருக்கிறாரு? எங்கே இருக்கிறாங்க? யாரு தெரியுதா? யாரும் கிடையாது. இவருக்கு இவங்க கோச்சு சின்னசாமி, இவர் கோச்சுக்கிட்டு செந்தில் பாலாஜி கோச் சின்னசாமி அங்கே போனார். அங்கே போன அவரும் காலி பண்ணிட்டார். அதாவது செந்தில் பாலாஜி போன இடத்து எல்லாரும் காலி பண்றது தான் தவிர கடைசியில் அவரும் காலி ஆயிடுவார் தேர்தலில். அதுவும் முக்கியம். ஏன்னா எத்தனை நாளைக்கு ஏமாற்றி கொண்டு இருக்க முடியாது மக்களை. மக்கள் புரிந்து கொள்ள கட்சி மாறிக்கிட்டே இருக்கிறவனுக்கு சின்ன வயசு மதிமுக, திமுக, பிறகு அண்ணா திமுக, பிறகு அமமுக, அப்புறம் திமுக, அடுத்து எந்த கட்சிக்கு வர்றது தெரியாது நமக்கு. இந்த மாதிரி கட்சியே போயிட்டு இருக்கிறவங்களுக்கு மக்கள் நினைப்பாங்களே, மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
உங்க கூட இருக்கும்போது என்ன, அது இதே போக்குவரத்து அமைச்சராக இருக்கும்போது அந்த அமைச்சரை பதவி கொண்டு தான் திட்டங்களை செய்தார் அப்படின்னு சொல்லல. ஆனா இப்போ வந்து திமுக போய் ஒன்றும் செய்ய முடியல. திமுக வெந்து போயிருக்காங்க இனிமேல். ஆகவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் வெற்றி பெறும். அனைத்திந்திய அண்ணா திராவிட கழகம் திமுக போயிருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா எல்லாம் தண்டராம்பட்டு வேலா இருக்கட்டும், ரகுபதியா இருக்கட்டும், சேகர் பாபா இருக்கட்டும், முத்துசாமியா இருக்கட்டும், இன்னும் இந்த செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், எல்லாம் இங்கிருந்து ஓடினவங்க. மக்கள் விரும்ப மாட்டார்கள். கட்சி இந்த மாதிரி மாறிக்கொண்டு இருப்பது மக்கள் விரும்ப மாட்டார்கள். ஆகவே ஒரு நிலையான கருத்துடன் கழக கொள்கை பிடிப்புடன் இருக்கின்றவர்களுக்கு தான் வாக்களிப்பார்கள். அந்த வாக்கானது இரட்டை இலக்குத்தான் விஜயபாஸ்கர் வாக்களிப்பார்கள். அவர் வெற்றி பெறுவது உறுதி.